ராமன், இப்போ 3 பேரும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்களும் முதலமைச்சராக இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தாங்க.
சரி,
படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கல்வி முதல் கல்லூரி வரைக்கும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியாக இருந்தது. அதிலும் குறிப்பாக ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஏழை எளிய மக்கள் கல்லூரி வரைக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு மடிப்பு கணினி உள்பட, சைக்கிள் உள்பட எல்லா பயணங்கள், பஸ் பயணங்கள் உள்பட காலேஜுக்கு எல்லாம் நிறைய ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. இப்போ இந்த கடந்த 4 வருஷமாக திமுக ஆட்சியில் என்னென்னா முழுக்க முழுக்க முழுக்க, ஏன்னா அண்ணன் பாக்கி அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அதிகமாக அவர் ஊழலை பற்றியே பேச மாட்டாங்க பாக்கி அண்ணன் வந்து. ஆனால் இன்றைக்கி அவர் பேசுகிற காரணம் என்னென்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. காரணம் அந்த அளவுக்கு, ஏன்னா நாங்களாக இந்த ஃபீல்டுக்கு சுற்றிட்டு இருக்கிறோம், எப்படி காசு வாங்க, டீச்சர் டான்ஸர் எவ்வளோ காசு வாங்குறாங்க, ஒவ்வொரு டான்ஸரும் எவ்வளோ காசு வாங்குறாங்க என்பது. இந்த ஆட்சியில் உயர்வு கல்வித்துறையில் வந்து அமைச்சராக பொன்முடியாக இருந்தாங்க. பொன்முடி இருக்கும்போது அப்பளே ஆளுநருக்கும் ஆர்என்டபிக்கும் அவங்களும் மோதல் உருவாச்சு. ஏன் மோதல் உருவாச்சு தெரியுமா? ஆளுநர் தொடர்ந்து நிறைய கல்லூரியில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பு, கல்வி கட்டமைப்பு டோட்டல் ஜீரோ ஆகி போச்சு. இதை வச்சு தமிழ்நாட்டு மக்களோட மாணவர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியாது, வேலைவாய்ப்பில் நிர்ணயிக்க முடியாது. இந்த திமுக ஆட்சி டோட்டலாகவே கல்வித்துறையை குழி தோண்டி மூடிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவருக்கு எதிராக பிரச்சனையில் திமுக ஆட்சிக்காரங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நேரத்தில் உயர்கல்வித்துறை செயலரான கார்த்திகன் என்ன சொன்னார்னா, இனிமேல் நாங்கள் வந்து கல்லூரிகளை வந்து முழு நேர பேராசிரியர் நியமிக்க மாட்டோம். ஆகவே இனிமேல் விரிவுரையாளர்கள் பகுதி நேரமாக 20,000 ரூபா சம்பளம், 20,000 இல்லை 25,000 அவ்வளோதான்.
யார் சொல்கிறா?
அப்போது உயர்கல்வித்துறை செயலராக இருந்த பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற போது, அப்போது தமிழகத்தின் உயர்கல்வித்துறையினுடைய உயர்கல்வித்துறை செயலர் யாருன்னா கார்த்திகேயன். இன்னைக்கு நகராட்சி செயலராக இருந்துட்டு அமைச்சர் நேரு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்.
ஏற்கனவே அவர் மீது என்ன புகார் இருந்துச்சு? போன ஆட்சியிலையும் ஊழல் புகார் வந்துச்சு,
போன ஆட்சியிலே என்ன சொன்னார்னா, இதே எதிர்க்கட்சியாளர் mk stalin என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கார்த்திகேயனை பிடிச்சி உள்ளே தள்ளுவேன்னு சொன்னார்.
அவரை தான் தூக்குவேன். செந்தில் பாலாஜின்னு சொன்னார்.
செந்தில் பாலாஜி உள்ளே தள்ளுவேன்னாரு.
கொஞ்சம் ஞாபகம் இருங்க, மெதுவாக பேசுங்க.
ஆமாம்,
கார்த்திகேயன் ஊழல் குற்றச்சாட்டை உள்ள தள்ளுவேன், செந்தில் பாலாஜி உள்ள தள்ளுவேன்.
உள்ளே தள்ளுவேன்னு சொன்னார்.
இப்போ இந்த பாலாஜி
இப்படிலாம் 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 சொன்ன பண்ண
என்னையா அரசாங்கம் நடக்கு?
இல்லை. இப்போ என்னென்னா, அதே முதலமைச்சர் செந்தில் பாலாஜி கண்ணே கண்ணின் மானே கண்டேன் உன்னை நானேன்னு அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன்னு ஆறீராரோ ஒரு ஆறு ஆறு ஆறோன்னு இந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. கார்த்திகன் அவர்களை நகராட்சி, பேராட்சி, மெட்ரோ வாட்டர் நிர்வாக, மாநகராட்சி நிர்வாகத்துக்கு அரசு செயலராக போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் 4 வருஷம் பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியாமல் திவாலாயிட்டு இருக்க காரணம்னா, அத்தனை துறையிலும் ஊழல் கரை புரண்டு ஓடுது சார். சார் சாதாரண வாட்ச்மேன் ட்ரான்ஸ்ஃபர் 3 லட்ச ரூபா சார். ஐயா, தமிழ்நாட்டினுடைய அரசு வாட்ச்மேன் ட்ரான்ஸ்ஃபர் ஐயா, என் குடும்ப சூழ்நிலை வாட்ச்மேன், இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியுதுங்க?
வாட்ச்மேன் டிரான்ஸ்ஃபர் இருக்கா?
வாட்ச்மேன் ட்ரான்ஸ்ஃபருங்க ஐயா. இன்றைக்கி ஒரு சின்ன உதாரணம், ஒரு பஸ்ஸு கான்ட்ராக்டர் டிரைவர் எவ்வளோ சம்பளம் கிடைக்குங்கிறீங்க? 25,000 ரூபா சம்பளங்க.
அவங்களுக்கு சென்னையில் இருக்கிற கண்ட்ராக்டரோ டிரைவரோ கன்னியாகுமரியில் டிரான்ஸ்ஃபர் எவ்வளோ தெரியுமா? 1 லட்ச ரூபா சார். அந்த 1 லட்ச ரூபா அவன் 3 மாதம் ஃப்ரீயாக 3.5 மாதம் சும்மாமல் ஒர்க் பண்ண, கால் விளங்காமல் கை விளங்காமல் கண் பார்வை போய் அந்த பிரேக்கில் பிரேக் எங்கே இருக்குன்னு அந்த டிரைவருக்கு தெரியாது.
பிரேக்கரில் கல்லை கட்டி போட்டிருக்கான் கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
ஆமாம், கல்லை கட்டி இருக்குது. அது வண்டி அங்கங்கே,
கீழே உலகத்தினுடைய அண்டார்டிகா ஓசன் மாதிரி பெரிய ஆழமான ஓட்டைகள் கன்னியாகுமரியில் மழை பெஞ்சா உள்ள குடை.
ஆமாம் வண்டி வண்டி ஆமாம் வண்டி ஆமாம் சார், வண்டி அங்கங்கே நிற்கும். அப்போ டிரைவர் என்ன பண்ண, வண்டி போக முடியாது. பேசஞ்சர் இறங்கி ஏ லைசா ஐலிசா ஏற்றி விட ஐயா தூக்கி விட ஐயா ஏ லைசா ஐலிசா. அந்த காலத்தில் எங்கள் ஊரில் மரம் அறுப்பாங்க, கல் அடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறாங்கல் அடிப்போம். இப்படி தான் அந்த ஸ்ட்ரென்த்து கூடுறதுக்காக அந்த இது வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த அரசு இருக்கின்றது. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் சொல்கிறாரு, அது எப்படி சொல்லணும்னா தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள்னு முத்துராமலிங்கர் சொன்னார்.
பெரியவர்
முதலமைச்சர் சொல்கிறாரு. முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, கல்வியும் மருத்துவமும் எனது இரண்டு கண்கள். யாரா ஐயா யாராவது தன் கண்ணை கொண்டு யாரா கண்ணில் குத்துவாங்களா? இன்னைக்கு மருத்துவத்துறையில் பார்த்தீங்களா, கலைஞர் போட்ட முதலமைச்சர் தந்தையார் போட்ட கலைஞர் போட்ட அரசாணையன் 524 அதில் வந்து இன்னும் நிறைவேற்றாமல் அந்த ஊழியர்கள் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் டாக்டர்கள் அசோசியேஷன் சார்பில் உண்ணாவிரதம் இருக்கின்ற போது எதிர்கட்சி தலைவர்கள் ஸ்டாலின் போய் என்ன சொன்னார், நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க. இந்த தனியார் மருத்துவமனை ஒரு விளம்பரம் போடுவாங்க கண் மருத்துவமனையில், நீங்கள் கண்ணை தொட்டா போகிறோம், ஐயோ தொடாதீங்க நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதே மாதிரி ட்ராமா போட்டு அந்த ஊழியர்கள் அரசு மருத்துவர்களுக்கு 19 அரசு மருத்துவர்களுக்கு மொத்த மாநிலத்தை விட 40,000 சம்பளம் குறைவாக கொடுக்குறாங்க. இந்த கொரோனாவிலங்க, கொரோனாவில் உயிர் காத்த ஒரு டாக்டர்கள் அவர்கள் இறந்து போன டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு இன்றைக்கும் வேலை கொடுக்கலன்னா அவங்க இந்த மாதம் 12ஆம் தேதி கோயம்புத்தூர் மேட்டூர்லேருந்து சென்னை நோக்கி பாத யாத்திரை நடத்துகிறாங்க. அரசு மருத்துவமனை நிலைமையை பாருங்கள். இதே போல தான் இன்றைக்கி என்னென்னா உயர்கல்வித்துறையில் முழுக்க முழுக்க நிர்வாகத்தில் ஊழல் கரை புரண்டு ஓடி பல்கலைக்கழக துணைவேந்தரை போட வேண்டுமானால் கவர்னருக்கு உடனே நீதிமன்றத்தில் போகிறீங்க. ஏன் இந்த பேராசிரியர் போடுறதுக்கு ஏன் உங்களுக்கு ஏன் போடலன்னா அது ஒரு அரசியலுக்காக அவங்க நடிக்கிறாங்க. இந்த நாடகம் வந்து இன்றைக்கு அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள் அழகாக பேசுகிறாங்க. இந்த துறையில் நீ அரசு துறை டோட்டலாக திவாலாக காரணம் என்றால் துறை சார்ந்த அமைச்சர்கள் அந்தந்த துறையை உடும்பு போல் பிடித்து அமைச்சர் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் கொழுந்தன் கொழுந்தன்மார்களுக்கு அந்த துறை சார்ந்த ஒப்பந்த பணிகளும் அந்த துறை சார்ந்த டிரான்ஸ்ஃபர் டீலிங்களும் மொத்தமாக அடிச்சுட்டு கொண்டு போகிறாங்களே தவிர்த்து அந்த துறை சார்ந்த அரசு ஊழியர்களுக்கோ அல்லது அந்த அதுக்கு பெனிஃபிட்டை என்ஜாய் பண்ணக்கூடிய மக்களுக்கோ ஜல்லி பைசா கூட அந்த அரசாங்கம் எதுவுமே செயல்பாடுறது கிடையாது. இப்படி இருக்கின்ற போது எப்படி இந்த 4 வருஷம் ஆட்சி அமைச்சாங்கன்னா அதுக்கு தான் தேகத்தில் சின்னம்மா சொல்கிறாங்க, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் சொல்கிறாங்க. தொடர்ந்து அறைகூல் கொடுக்குறாங்க. ஏன் பயப்படுறீங்க ஐயா? இன்னைக்கு அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக பயப்படுறது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒன்று தியாகத்தில் சின்னம்மாவுக்கு, இன்னொன்று நடிகர் விஜய்க்கு.
அது ஏன் நீங்கள் கேட்கலாம். சென்னை மாநகராட்சியில் 200 வார்டு கொண்டது, 4 வார்டுக்கு பை எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த பை எலெக்ஷன் நடக்குது, ரெவன்யூவை டைட் பண்ணாங்க. உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுக்கணும், நடத்த வைக்காதீங்க, எலெக்ஷன் வச்சிங்களா விஜய் அவர்கள் வார்டுக்கு 2000 ஓட்டு வாங்கிட்டாருன்னா 8000 ஓட்டு வாங்கினா உன் கம்பெனி அவுட்டு, அப்படியே கிடப்பில் கிடத்து என்ன சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் விஜய் வந்து எந்த கட்சியிலும் கூட்டணி போகாமல் தனியாக நில்லுங்கள், நாங்கள் மீண்டும் வருவோம் இந்த கற்பனை கோட்டையில் நிற்கக்கூடிய நிலைப்பாடு தான் இன்றைய திமுக ஆட்சியுடைய அலங்கோலமாக நிலைப்பாடு. இவர்களா மக்களை காப்பாற்றுகின்றார்கள்.
ரொம்ப கவலையாக இருக்கு சார். நிறைய கருத்து
அதாவது ஜெகதீஸ்வரர் சிறப்பாக சொல்லியிருக்காங்க.
ரொம்ப அழகாக சொன்னார் நிறைய விஷயத்தை.
இதில் என்ன விஷயம்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவக் கல்லூரிகள், தனியார் ஆர்ட்ஸ் காலேஜு, தனியார் பள்ளிக்கூடங்கள், இதெல்லாம் யார் நடத்தா தெரியுமா?
ஆர்ட்ஸ் காலேஜ்
திமுககாரங்க தான் நடத்துகிறாங்க.
இல்லை, கவர்மெண்ட் காலேஜ் இல்லை, தனியார் கல்லூரிகள், தனியார்
இல்லைம்மா, தனியார் கல்லூரி அவங்க நடத்துகிறாங்க. இப்போது அரசாங்க கல்லூரிகளையும் அரசாங்கப்படுத்த ஊக்கப்படுத்தினோம்னா பிள்ளைகள் இங்கே படிப்பாங்க. அப்போ பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஆளுங்கட்சிக்காரங்க பணத்தை போட்டு பலாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ரைவேட் காலேஜ் எதுக்கு வச்சுருக்காங்க? காசுக்காக. அதுக்காக நீட்டை ரத்து நீட்டு ரத்துன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் தனியார் அரசு பள்ளிக்கூடத்தில் பாருங்கள், ஒரு சர்வே சொல்லுது பாருங்கள், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 1 லட்சம் மாணவர்கள் கம்மியாக சேர்ந்துருக்காங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில்.
அதில் அரசு பள்ளிக்கூடம் அப்போ மாறுவாங்க, எனக்கு குவாலிட்டி இல்லையே,
அரசு பள்ளிக்கூடத்தில். ஆமாம் ஆமாம். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 39 பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் கிடையாது. தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் 2 மாவட்டத்தில் சேர்ந்து 19 தலைமை ஆசிரியர் கிடையாது. தஞ்சாவூரில் 70 தலைமை ஆசிரியர் கிடையாது. பள்ளிக்கல்வித்துறை இது எங்கே எப்படி?
எல்லாம் சேர்த்தான் நம்ம கல்லூரியாகவும் பள்ளி எல்லாம் ஒன்று தானே,
ஆமாம், எப்படி எப்படி
ஒன்று தான், ஒன்று தான்
ஃபண்டமெண்டல் தானே, அங்கே முடிச்சு தானே இங்கே வரணும்.
ஆமாம் எப்படி இதில் படிப்பாங்க?
என்ன அரசு நடக்கு?
இதில் என்ன விஷயம்னா, இது என்ன வெளிப்படை என்ன சொல்கிறதுக்கு, ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு ப்ராப்ளம் கொடுக்குறோம். என்னென்னா இன்னைக்கு
ஆனால் நீங்கள் ஒரு உளவுத்துறை மாதிரி நிறைய நியூஸ்களை கலர் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் இந்த அரசு என்ன பண்ணு தெரியுமா சார்?
ஆமாம்,
சார். பள்ளி கழிப்பறை வசதி இல்லை சார் சில பள்ளிகளில்.
சார் அந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தாசில்தார் வருவாய்த்துறை பாருங்கள், தாசில்தார் பதவி, ஆர்டிஓ பதவி, டிஆர்ஓ பதவி, டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் பதவி, வில்லேஜ் ஆஃபீஸர் பதவி, அப்புறம் சப்ரிசர் பதவி, ஆர்டிஓ வட்டார போக்குவரத்து துறை அலுவலர், வட்டார போக்குவரத்து இன்ஸ்பெக்டர், அது போல் ஊராட்சியில் நீங்கள் உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஏஇ, உதவி செயற்பொறியாளர், செயற்பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர், சிஇ, இது அத்தனை பதவி பணி பணி உயர்வு, இதுக்கெல்லாமே எல்லாத்தும் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சார்.
டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ பிஏஓ.
இதில் நீங்கள் இந்த காசை கொடுத்து வரக்கூடிய அந்த துறை சார்ந்த அதிகாரிகளில் 80% பேர் அவங்க எப்படி பண்ணுவாங்க? சர்வீஸை பார்ப்பாங்களா?
சார் ஒரு சின்ன கேள்வி
பாக்கெட்டை பார்ப்பாங்க சார். இங்கே பாரு பாக்கெட் இருக்கா, ரைட் ஓகே, அந்த வெளியில் ஒரு டீ கடைகிட்ட ஒரு ஆள் இருக்கும், இல்லை ஜெராக்ஸ் இருக்கும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அது போக ஊழலில் சிறந்த கிங்கணர்களுக்கு, சித்திரகுப்தனுக்கு பிஏ கிங்கணர்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே கன்சல்டேஷன் பதவியை கொடுத்துருது. சார் தமிழ்நாட்டில் சென்னையில் குடிநீர் பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த குடிநீர் பிரச்சனைக்கு சென்னை மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே இருக்க மெட்ரோ வாட்டரும் பாதாள சாக்கடை யூஜிஎஸ் சொல்லுவாங்க பாருங்க, இந்த ரெண்டும் யார் செய்கிறாங்க தெரியுமா? துறை சார்ந்த அமைச்சரின் தம்பியும் தம்பிக்கு பிஏக்களும் சேர்ந்து வேலைக்காரங்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. இதில் உங்களுக்கு தண்ணி எங்கே ஊற்றுவாங்க?
இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது எப்படி இந்த அரசு, ஒரு முதலமைச்சர் வந்து இந்த அரசு துறையில் ஒழுங்காக செயல்பாடுகள் இருக்கின்றதா அல்லது தன்னுடைய அமைச்சர் பணியாற்றர்கள் எதுவுமே ஆய்வு பண்ணுறதே கிடையாதுங்க. அவங்களுக்கு தேவை எப்படியாவது மக்கள் எப்படி போனேன், மக்களை போய்ட்டு இவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அதனால அவங்க வந்து இதை விட மோசமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, இங்கே எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து கேட்கக்கூடிய வலிமை மிக்க தலைவர்கள் இல்லை என்ற ஒரு இருமாப்பு தான் திமுக கைவசம் இருக்குது.
கேட்கறதுக்கு தான் தகுதியான ஆட்கள் இல்லையே, கூட்டணியிலையும் தகுதி இல்லை, எதிர்த்து ஒழுங்கா மக்கள்.
ஆள் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் ஆமாம்
ஒரு நிமிஷம் ராமன், எதிர்கட்சி தலைவர் பிரசன்டேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கணும்.
ஆமாம் கண்டிப்பாக.
நல்லா கவனிங்க, பேச்சு ரொம்ப முக்கியம், எடுப்பு முக்கியம், Communication பக்காவாக இருக்கணும்.
Communication very important.
என்னைக்காவது போயிட்டு வாய்ஸை உயர்த்தி ஓன்னு சத்தம் போட்டால் வழங்காது. எப்பவும் 40 கிலோமீட்டரில் வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய சமகால பொறுப்பு எதிர்கட்சிக்கு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது சின்ன மாடிக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த அரசு ஒரு விளம்பரம் மாடல் அரசு. உண்மையிலே விளம்பரம் அரசு. ஏன்னா தமிழ்நாட்டு வந்து ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு, அமைச்சர்களுக்கும் திமுக தலைமைக்கும் தமிழ்நாடை பொறுத்து விளையாட்டு களமான ஒரு நிலைப்பாடு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சர்.
சரி,
ஸோ இந்த நிலைமையில வந்து மக்கள் வந்து எப்படி இது பண்ண முடியும்?
எடுத்து
ஆகவே எந்த சார் இன்னொரு விஷயம் சார், இன்னைக்கு இந்த தலைப்பு நீங்கள் போட்டேன்னா எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு நிமிஷம், இந்த தலைப்பை நீங்கள் போட்டேன்னா பாரத் இந்து முன்னணி தலைவருடைய அவர் நிறுவன தலைவர் RD பிரபு எனக்கு ஒரு தகவல் கூட என்ன கொடுக்குறாருன்னா, அரசாங்க மருத்துவமனை GH மருத்துவமனை இருக்கு இல்லையா, அதே போல் ஓமந்தூர் மருத்துவமனை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு மருத்துவமனையும் உயர் சிகிச்சைக்கு அங்கே டாக்டர் கிடையாது, சிகிச்சை உபகரணம் கிடையாது.
சரி, ஆமாம்
எல்லாருமே அத்தனை நோயாளிகளை எங்கே அந்த டாக்டர் தீன் எங்கே எழுதி கொடுக்காருன்னா, கிண்டியில் உள்ள கலைஞர் மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் போங்க.
ஆமாம்,
எங்கள் ஆளுங்கட்சிக்காரங்க தரது இதுக்கு தான் எக்ஸ்பிரஸ். ஏன்னா ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை 2012 மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா திறந்து வச்சது. அரசு மருத்துவமனை அவலங்களே எப்படி இருக்கின்ற போது நிலைமை என்ன பாருங்க வந்து.
ரைட், சரி.